ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் கமருதீன் வந்து தனக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத உணர்ந்துட்டான். ஸோ இனிமேல் வந்து ஒழுங்காக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நான் வந்து சபரி பண்ண அளவுக்கு தான் தப்பு பண்ணலையே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புலம்ப ஆரம்பிச்சிட்டான். ஸோ விக்ரம் கிட்டேயும் வினோத் கிட்டேயும் லேட்டஸ்ட்டாக புலம்புனது என்ன, சபரி கிட்ட என்ன பேசுனான், சபரி என்ன சொல்ல வந்தான், அது மட்டும் இல்லாமல் என்னதான் சொன்னாலும் உனக்கு சோலி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத அரோரா விக்ரம் ஒரு டிஸ்கஷன் வந்து போச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், அப்புறம் அஃபிஷியல் ஓட்டிங்கில் என்ன இருக்குது, அன்அஃபிஷியல் டிஸ்கஷன் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே கேட்குற மாதிரி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க, வீடியோ மறக்காமல் லைக்கு போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine தமிழில் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்தில் நம்ம வந்து இருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே யார் எடுக்க போகிறாங்கங்கிறதே நமக்கு ஜட்ஜ் பண்ணவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. ஒம்பது ஒன்றுன்னு பாயிண்ட் வைக்கிறப்ப யாருனாலும் டக்கு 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 டக்குன்னு ஒம்போதில் ஒரு நாலு இது வந்து லாஸ்ட் நாளில் வந்து ஒன்று ஒன்று வாங்கிட்டானா முடிஞ்சு ஜோலி. அதனால் கடைசி வரைக்கும் ரொம்ப டஃப்பாக தான் போக போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரிங்களா? ஸோ இன்றைக்கும் ரெண்டு டாஸ்க் வந்து நடந்திருக்கு. அதை பற்றி அப்டேட் நான் நாளைக்கு தரேன். சரி, என்னென்ன டாஸ்க் நடந்திருக்குன்னு மொத்தம் அஞ்சு டாஸ்க் நடந்திருக்கு போல். இப்போதைக்கு மூணு, நாளைக்கு ரெண்டு நடந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்த நாள் ரெண்டு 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 முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஒம்பது டாஸ்க் மொத்தம். ஓகே, ஸோ இன்றைக்கி மூணு தான், ரொம்ப நாளுக்கு அப்புறம் மூணு தான் நடந்திருக்கு பாருங்களேன். எப்படி இருக்குது பாருங்க, கேவலமாக இருக்குல்ல, ரொம்ப ஸ்லோவாக நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ நாளைக்கு ரெண்டு, நாளை கழிச்சு ரெண்டு, அதுக்கடுத்த நாள் ரெண்டு, புதன் வியாழன் வெள்ளி. ஸோ ஆறு இருக்கிற மூணு, ஒம்பது டாஸ்க் முடிஞ்சுச்சு. ஆனால் அந்த ரெண்டு டாஸ்க்கு ஆடுறதுக்கு முன்னாடியே பார்வதிக்கு வந்து இனிமேல் கமருதீன் நம்ம விளையாட முடியுமா, எனக்கு பயம் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்ல, அங்கிட்டு வந்து நம்ம சேச்சி நம்ம சாண்ட்ரா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், இவங்களெல்லாம் நம்ம ஆட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து பேக் அடிக்க, அவங்க ரெண்டு பேரும் மட்டும் பேக் அடிக்கல, ஒட்டுமொத்த வீடும் வந்து பார்த்தீங்கன்னா பேக் அடிச்சிருச்சு. விக்ரம் வந்து என்ன சொல்லிட்டான், ஆமாம் கொஞ்சம் பயமாக இருக்குது எனக்கு, ஆ பண்ணுறதுன்ட்டான். சபரியும் வந்து இதை பார்த்தா கொஞ்சம் ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குன்ட்டான். எல்லாருமே ஒரு கருத்து வந்து கமருதீனுக்கு எதிராக தெரிவிக்கிறானுங்க. அவனுக்கு பயம் வந்துருச்சு. கேமரா முன்னாடி நின்றுட்டு எங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கும் சரியில்லை, செட் ஆகலை, விஜய் பாரதி தான் இவனை வந்து பஸ்ஸை குள்ள தூக்கி போட்ட மாதிரி சொல்லி, நான் விஜய் பார்த்தாரு வேறு யாராவது இந்த இடத்துல இருந்தாங்கன்னா ரெட் கார்டுக்கு ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டான். பயங்கரமாக கேட்டான். எனக்கு லைஃப் பார்ட்னர் அவங்க செட் ஆக மாட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டான் இவனுமே. சரியா, அவன் வெளியே போய் பார்க்காத, அவனை வந்து புதைச்சிரு குழி தோண்டி அப்படின்ற மாதிரி ஸ்டாண்டராக சொன்னதையும் வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டா. பட் இருந்தாலும் லிவிங் ஏரியாவில் வச்சு ஒருத்தர் அட்ரஸ் பண்ணி சொல்லி பார்வதி கேட்டா. உடனே ஐயோ வேண்டாம்ப்பா, லிவிங் ஏரியா வேண்டாம், ஒரு எங்கே வேணாம், நீ வா கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமும் அரோராம் பேசும்போது அரோரா அந்த பொண்ணு பாவம்னு சொல்லிட்டு பார்வதி பக்கம் கொஞ்சம் நியாயம் பேசுகிறான். அது வரைக்கும் சந்தோஷமாக இருந்தது. அவன் இப்படிலாம் வந்து த்ரெட்டன் பண்ணக்கூடாது, எனக்கே பயமாக இருந்தப்ப அந்த பொண்ணு எவ்வளோ எமோஷனல் ட்ராமாவில் வந்து போவா அப்படிங்கிற மாதிரி அவள் ஃபீல் பண்ணப்ப, ஏய் எனக்கு தெரிஞ்சிருச்சு, சரி கண்டிப்பாக இந்த வாரம் வந்து கமருதீன் கடைசி வாரம், இனிமேல் அவன் இருக்கவே மாட்டான், எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் தோணுன்னு சொல்லி விக்ரம் சொல்ல, உடனே நம்ம அரோரா அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கு. ஆமாம் நானும் எனக்கு பயமாக இருக்கு, நானும் திவ்யா கிட்ட எந்த அளவுக்கு போனேன்னா அப்படின்றான். ஏய் நீ வந்து வெறும் வாய்ஸ் தான்டா, இவன் வந்து செய்கலே பண்ணுறான் அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஒரு வேளை எனக்கு ஒரு ரெட் கார்டு கொடுத்துருவாங்களோ, இல்லாட்டி ஏன் தப்பும் கமருதீன் பண்ணுற தப்பும் வந்து ஈஸியாக ரெண்டு பேரும் பண்ணது நார்மலைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிறத விக்ரமுக்கு ஒரு பயம். சரியா இந்த சைடு. இன்னொன்று சபரி வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இங்கே பாரு ரெண்டு பேரும் மெச்சூர்டு தான், ரெண்டு பேரும் தப்பு தான் பண்ணியிருக்கீங்க, சும்மா உட்காந்துக்கிட்டு யார் பண்ணது கரெக்ட் யார் பண்ணது தப்புன்னு பேச நீ முடியவே முடியாது, ரெண்டு பேர் பண்ணது தப்பு தான், அதை நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணணும். இனிமேல் வர டாஸ்கில் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து அதுவும் நீ பண்ணதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு, அநியாயமாக பண்ணிட்ட, அதனால் நீ அதை புரிஞ்சிக்கோ, உனக்கு புரியுமான்னு தெரியல. அப்புறம் விக்ரம் சொல்கிறான், ஆமாம் அவனை உட்கார வச்சு பேசி நம்ம கைட் பண்ணுறதுக்குள்ளேயே நமக்கு பைத்தியம் பிடிச்சிடும் கமருதீனுக்கு, ஏன்னா பேசினே இருப்பான். இவனும் அந்த ஆறு மணி திவ்யா ஒரே இதுதான் கதை, அவன் ஒரே இதில் லூப் மோடில் போயிட்டு இருப்பான், இவன் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இது லூப் மோடில் போயிட்டு இருப்பான் மாற்றி மாற்றி. அதே மாதிரி தான் இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா சபரிகிட்ட பேசினான், திருப்பி வந்து வினோத் கிட்ட பேசுகிறான், திருப்பி வந்து இப்போ விக்ரம் கிட்ட பேசிகிட்டு இருக்கான். டேய் யாரா நீ கோமாளின்ற மாதிரி இருந்துச்சு. சரியா, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு கமருதீனுக்கு இந்த வாரம் வந்து வீக்கெண்டில் தான் நீ பண்ணிக்கணும், நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம், உங்கள்கிட்ட பேசி பேசி டயர்ட் ஆகிட்டோம் அப்படின்ற விக்ரம் வந்து சொல்லிட்டான். ப்ரீ இவளும் பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக தான் இருக்கா. சரி ஓகே நான் வீக்கெண்டில் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சாண்ட்ரா சொல்லிட்டா, இன்னும் கொஞ்சம் தான் அவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து இந்த டாஸ்க்கை மட்டும் முடிச்சிரு, வீக்கெண்டில் நம்ம வந்து இதுக்கு ஒரு க்ளோஷர் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இல்லை எனக்கு புரிஞ்சிருச்சு நீங்கள் சொல்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஓகே அப்படின்ற மாதிரி பேசி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து வெளியே போய் கண்ணி பண்ணி கிழிச்சிட்டாலும், ஏன்னா இவளுக்கும் வந்து தெரிஞ்சிருச்சு அருவருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டா, அவனும் வந்து செட் ஆகாதுன்ட்டான். ஏன் வெளியே போய் இவங்க பேசியிருக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு பார்வதி தான் கேம் விட்டுட்டா. ஒரு மூணு நாலு வாரம் இந்த கபோதி கூட சுற்றிக்கிட்டு அவளுடைய கேமை சுத்தமாக தொலைச்சிட்டு இப்போ வேற எவனோ வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து கானா வினோத்தெல்லாம் வந்து ரேஞ்ச் ஏறிட்டார். அது முதல்ல இருந்தே ஆடி இருந்தானா கானா வினோத் கொஞ்சம் டஃப் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ எங்கே சங்கூர் ரைஸ் சங்கீதா மாதிரி கானா வினோத்தோட வெற்றியை இனிமேல் எவனாலையும் பதிக்க முடியாதுங்கிற மாதிரி தான் நமக்கும் வந்து ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது தான். சரியா, ஸோ இதுதான் வந்து போய் கொண்டிருக்கிறது டிஸ்கஷனாக எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ளே. ஸோ கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்கிறது. நமக்கு எப்போ இருந்தோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் அவனுக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால கமருதீன் வந்து தப்பு பண்ணாலும் சரி இந்த டிக்கெட் ஃபைனலே காப்பாற்றிட்டு இருக்காங்க பாருங்க. ஏற்கனவே பாலை எடுத்து முன்னாடியே எடுத்து போட்டான், அது ஒரு ரூல் பிரேக் தான், அதுக்கு வந்து அவங்கள தூக்கலை. அதுக்கு முன்னாடியே டிக்கெட் ஃபினாலே டாஸ்கில் வந்து ஒரு தப்பு பண்ணான், அப்பயும் வந்து தூக்கலை, ஜாலியாக கொஞ்சிக்கிட்டு இருந்தான் எங்கள் கமருதீன் கிட்ட. அதனால கமருதீனுக்குலாம் ரெட் கார்டெலாம் வாய்ப்பே கிடையாதுங்க. ம் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் இந்த வாரம் எனக்கு என்னவோ தோணுது டிக்கெட் நான் எடுக்கலைன்னா எவிட் ஆயிரும், கன்ஃபார்ம் எவிட் ஆயிரும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, வினோத் வழக்கம் போல சரியான ஓட்டு, மக்களுடைய மனதில் அவர் தான் இருக்கிறார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே அன்அஃபிஷியலில் வினோத் அவர்கள். ரெண்டாவது பாட்ஸ் போட்டிங் எழுபத்தி நாலாயிரம் ஓட்டு. திவ்யாவுக்கு ரியாலிட்டியில் அவள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அடுத்து பாரு அப்படியே பாதிக்கு பாதி முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள். கமருதீன் எட்டு பர்சன்ட் ஓட்டு, அதாவது இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஓட்டு வந்துருச்சு. அரோரா இருபத்தி மூணாயிரம் வாக்குகள், விக்ரம் இருபத்தி ஓராயிரம் வாக்குகள், சபரி இருபதாயிரம் வாக்குகள், சாண்ட்ரா இருபதாயிரம் வாக்குகள், சுபிக்ஷா பதினோராயிரம் வாக்குகள். ஸோ சுபிக்ஷாவுக்கு இதே நிலமை தான். டிக்கெட் எடுத்தான்னா சுபிக்ஷா தப்பிச்சிருவா, இல்லாட்டி கவு காலி. ஸோ சாண்ட்ரா எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் கிளம்பிடுவாங்க. சரியா? அதாவது தொண்ணூத்தெட்டாவது நாள். அன்ஃபேர் எவிக்ஷன்னா யாருங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு அன்அஃபிஷியலுக்கும் அஃபிஷியலுக்கும் இந்த பயங்கர கான்ட்ராஸ்ட் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இப்பயும் இருக்குது. ஓகே, பட் இப்போ கமருதீன் கொஞ்சம் இறங்கியிருக்கான், அதனால் ஓட்டு வந்து டவுனில் போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ முதல் இடத்தில் வழக்கம் போல் அஃபிஷியலில் வினோத் அவர்கள், இரண்டாம் இடத்தில் பாரு அவர்கள். பட் வினோத் லீட் எடுத்துட்டார், பாருக்கும் டவுன் ஆயிருக்கு ஓட்ஸ், என்னன்னு தெரியல. ஓகே, ஸோ பாரு இரண்டாம் இடம், மூன்றாவது இடம் கமருதீன், அவனுக்கும் ஓட்ஸ் வந்து கீழே இறங்கியிருக்கு. நாலாவது விக்கல்ஸ் விக்ரம். ஓகே, ஐந்தாவது நம்ம திவ்யா. இதுதான் வந்து அஃபிஷியல் ஸ்டாண்டிங்ஸ். ஸோ இங்கே இருக்கிறதெல்லாம் unofficial bots votes. Okay, but இதில் என்ன காம காலில் இருந்ததுக்கு இப்போ இருக்கிற டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, வினோத்தோடைய ஓட்டு தான் மேலே காட்டுது, அப்போ பாரோடது இறங்கிடுச்சு, திவ்யாவோடது அப்பில் காட்டுது, திவ்யா ஸ்டில் கெய்னிங். ஓகே, பாரு இறங்கிடுச்சு, கமருதீன் இறங்கிடுச்சு, விக்கல்ஸ் விக்ரமும் கெய்னிங். ஓகே, ஸோ பாரு கமருதீன் சீக்கிரம் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதிரியே இவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா மக்கள் கடுப்பாயிட்டு, டேய் என் என்னடா உங்களுக்கு பிரச்சனை, பேசுகிறீங்க, திருப்பி அடிச்சுக்கிறீங்க, பேசுகிறீங்க, யாராவது ஒருத்தவங்க வெளியே எடுத்தாதான் இன்னொருத்தவங்களோட கேம் அப்படிங்கிறப்ப கமருதீன் இந்த வாரம் வெளியேறுவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது, அவன் டிக்கெட்டு ஃபினால் எடுக்காமல் இருந்தான் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா தொண்ணூறு நாள் ஆயிரம், இதுக்கு மேலே அவன் தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.